ஒரு படத்தோட டீசர் ரிலீஸ் பண்ணா கேட்டை உடச்சிக்கிட்டு உள்ள திரையரங்குக்குள்ள கூட்டம் ஓடுது. அப்படியே உள்ள போயிட்டு எல்லா சேரையும் நாசம் பண்ணியாச்சு. இது டீசருக்காக. அடுத்து கட்சி ஆரம்பிக்கிறாங்க, மாநாடு போடுறாங்க. மாநாட்டில் சேரெல்லாம் காலி, ஆர்ப்பாட்டம் பண்ணால் அங்கே இருக்கிற பொருட்கள்லாம் காலி, ஏர்போர்ட்டில் பேரிகேட்ஸ் எல்லாம் அடிச்சு நொறுக்கியாச்சு, இன்னும் பல சேதங்கள். இதுவரை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பொருட்களை ஆப்ஜெக்ட்ஸை டேமேஜ் பண்ணிட்டு இருந்த கூட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ மனித உயிர்களை டேமேஜ் பண்ணுற இடத்துக்கு நகர்ந்திருக்கு. யார் காரணம்? யார் பொறுப்பேற்கணும் இதுக்கு? யார் நடத்துனாங்களோ அவங்க தானே. அதெல்லாம் பேசாம முதல்ல கண்ணீர் வடிக்கணும். இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பதறணும். அந்த பதற்றம் எதுவுமே இல்லாம பாத்தீங்கன்னா அதுக்குள்ள ஓடி வந்து I stand with Vijay அப்படின்லாம் சொல்லிட்டு ஹேஷ்டேக் போடுறீங்கன்னா, டேய் முதல்ல விஜயுடைய ஸ்டாண்ட் என்னடா இதுல? அவர் ஸ்டாண்ட் என்னன்னு சொல்லிட்டு இருக்காரா? இங்க சம்பவம் நடந்ததும் பாத்தீங்கன்னா பறந்து வீட்டுக்கு போயிட்டாரு. பாதிக்கப்பட்டவங்களுக்காக துளியும் வருத்தப்படல, அதுக்காக அழுவல. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கான்ஸ்பைரி தேரியை வந்து இங்க பரப்ப ஆரம்பிச்சிட்டானுங்க. பயங்கரமா வதந்தியை பரப்ப ஆரம்பிக்கிறாங்க, ரொம்ப வேகமா பரப்புறாங்க. ஏன் உன் மேல தப்பு இல்லைல்ல, ஏன் பரப்புறீங்க? பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லுகிற சிலர், இன்ஃப்ளூயன்சர்ஸ் அப்படின்னு சொல்ற பல பேர். இதுல ஒரு சின்ன பையங்க அவன் வந்து வீடியோ போடுறான், சிஎம் சார் எங்க தலைவரை மட்டும் தொட்டீங்க தமிழ்நாடே பிளாஸ்ட் ஆகும், போலீஸ் ஸ்டேஷன் பிளாஸ்ட் ஆகும், பஸ் பிளாஸ்ட் ஆகும் சொல்லிட்டு என்னென்னவோ பேசிட்டு இருக்காங்க. அவன் தலையில ரெண்டு தட்டு தட்டி போ போய் படி அப்படின்னு சொல்லிட்டு அனுப்ப வேண்டிய வயசுங்க அந்த பையனுக்கு. இவன் வந்து இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறான். யார் இந்த மாதிரி ஆட்களை உருவாக்குனது? யார் என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கிறது? இன்னும் எத்தனை எத்தனை இன்ஃப்ளூயன்ஸ் பேர்ல பார்த்தீங்கன்னா ஒரு லூசு வந்து அவன் பாட்டுன்னு இஷ்டத்துக்கும் கேட்ட கேட்ட வார்த்தையில பேசிட்டு இருக்கு. அவ்வளோதான், எல்லாமே மாத்திடுவோம் கிழிச்சிடுவோம் அப்படின்ட்டு இருக்கிறான். அவனை தூக்கி உள்ள உட்கார வச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதுவரை இருபத்தஞ்சு பேர் இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்ததா செய்தி வருது. பத்தாது, இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மேல ஒரு தற்கொலை இருக்குல்ல, aadhav arjuna அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தற்கொலை கொஞ்ச நேரம் முன்னாடி பார்த்தீங்கன்னா பதிவை போட்டிருக்கிற அப்படி டெலிட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்றாங்கன்னா, போட்டு டெலிட் பண்ணலாம் விட்டுருவாங்களா? அங்க போய் என்ன சொல்லுவார் நீதிமன்றத்துல? அட்மின் போட்டார் அப்படின்னு சொல்லுவாரா? அப்படிதான் சொல்லணும். அப்படி சொன்னா தானே எஸ்கேப் ஆக முடியும். அதில் பார்த்தீங்கன்னா இலங்கையில் நேபாளத்தில் நடந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஜென்சி க்ரௌடை வச்சு புரட்சி பண்ணி இங்கே பெரிய மாற்றம் வரும் அப்படின்லாம் இதை வந்து ஒருத்தன் ஒரு தற்கூரி வந்து ரீட்வீட் பண்ணி அவன் போடுறான், கோட் வேர்டு அக்செப்டட் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன, இவர் புரட்சியை தூண்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் இங்கே போட கோட் வேர்டு அக்செப்டட்னா இப்போ ரெடி ஆயிட்டாங்களா அந்த க்ரௌடு? என்ன சம்பவம் நடந்தது? இந்த மாதிரியான கூட்டத்தில் இப்படி ஒரு கொடூரமான சம்பவம் நடந்திருக்கு. முதல்ல அதுக்காக உட்கார்ந்து வருத்தப்படணும்ல, அழணும்ல. அழறவங்கள வேற நக்கல் அடிக்கிறது. எப்படி வந்து மினிஸ்டர் இப்படி வந்தாரு? அதாவதுங்க, சம்பந்தமே இல்லாம ஒருத்தன் ரியாக்ட் பண்ணா அவனை வந்து கலாய்க்கலாம். இங்க இந்த மாதிரியான கொடூர துயர சம்பவம் நடந்திருக்கு. இதை பார்த்தோன்னே எல்லாருக்கும் பதறாங்க. பத்து குழந்தைகள் இந்த லிஸ்ட்ல.
நாற்பத்தி ஒரு பேர் பதறாங்க. பார்க்குற எல்லாரும், கேட்குற எல்லாரும், எல்லாருக்கும் பதறுது, கண்ணீர் வருது. அந்த நேரத்தில் அந்த சுச்சுவேஷனில் நமக்கு என்ன ஃபீல் ஆகுதோ அதை தான் ஒரு மினிஸ்டர் அங்கே பண்ணுறாரு. அப்போ கரெக்டாக தானே மேட்ச் ஆகுது. அப்படி இருக்கும்போது எப்படி அவர் ட்ரோல் பண்ண மனசு வருது? அப்போ உங்களுக்கு பதறலை, இதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயமா தெரியுது. எவனுக்கு இது வந்து ரொம்ப சாதாரண விஷயமா தெரியுதோ அப்போ தானே அவன் சொல்லுவான், அவன் தானே சொல்லுவான் ஓவர் ஆக்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்கர் அவார்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ஒரு அரசியல்வாதி வேற, அவர் அவங்க அப்பா கூட அழுததெல்லாம் மறந்துட்டு அந்த வீடியோ எல்லாம் மறந்துட்டு அவர் வேற சொல்றார் அப்படி ஆஸ்கர் அவார்டு கொடுக்கலாம் அப்படின்னு. இதெல்லாம் வேற எடுத்து ஷேர் பண்ணி பார்த்தீங்களா அழுகுறாங்க பார்த்தீங்களா, இவருக்கு தான் இனிப்ப முடிவு பண்ணிட்டேன், இனிமே ஏன் ஓட்டு விஜய்க்கு தான் டிவி கேக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தற்குறி அது அந்த மாதிரி பதிவை போட்டு போயிட்டு இருக்கு. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சியில பார்த்தீங்கன்னா அங்கே மாணவர்கள் பேசுறதை கேட்டு அவர் அங்கேயே அழுதுருப்பாரு. அதை பார்க்குற எல்லாருமே அழுதுருப்பாங்க. அவரும் அங்கே அப்படிதான் ரியாக்ட் பண்ணாரு. இந்த சம்பவத்திலையும் அப்படிதான் ரியாக்ட் பண்றாரு. ஆனால் அமைச்சரை ட்ரோல் பண்றோம், திமுக மேல உங்களுக்கு வன்மம் இருக்கலாம், அதை காட்ட வேண்டிய நேரம் வேற இல்லை. இங்கே எல்லாருக்கும் மேல அழ வேண்டியது இந்த கட்சியை சார்ந்தவர்கள் தானே. ஏன்னா அது உங்க கூட்டம் இல்லை, நீங்க கூட்டின கூட்டம் இல்லை, உங்களால கூட்டின கூட்டம் இல்லை. அங்க பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னா யார் பொறுப்பு அதுக்கு? நீங்க தானே பொறுப்பு. முதல்ல அந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டு முதல்ல அவங்களுக்காக அழணும்ல. அழறவங்களை நக்கல் அடிக்க தோணுது அப்படின்னா யார் இவங்க? அதுக்குள்ள பாத்தீங்கன்னா இவர் தான் காரணம், senthil balaji தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கும் வாட்ஸ்அப் வதந்திகளை பரப்பி விட்டுருக்கிறானுங்க. எப்படி அவர் காரணமாவார்? போலீஸ் ப்ரொடெக்ஷன் தரல, நாங்கள் கேட்டோம், நிறைய இடங்கள் கேட்டோம், ஆனால் இதுதான் கொடுத்தாங்க கொடுத்தாங்க அது எல்லாத்த விட இதுதான் பெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. கள்ளத்துக்கு போயிட்டு வீடியோலாம் போட்டாங்க, அதெல்லாம் பார்த்தேன். இப்போ பெஸ்ட்டான இடத்துல சரி உங்களுக்கு அது பிடிக்கல அப்படின்னா நீங்கள் ஏன் கூட்டத்தை கூட்டினீங்க? நீங்கள் வேணான்னு சொல்ல வேண்டியது தானே, வேற இடம் தேட வேண்டியது தானே. நீங்கள் கொடுத்த ஆப்ஷனில் ஒன்றை ஓகே பண்ணுறாங்க, ஓகே பண்ணதுக்கப்புறம் நீ அங்கே கூட்டம் போடுவ, அங்கே அசம்பாவிதம் நடக்கும். இதில் இவர் லேட்டாக வர்றாரு, ஏன் லேட்டாக வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு தெரில. கூட்டம் எக்கச்சக்கமாக கூடிடுச்சு. முன்னாடியே போலீஸ் வார்ன் பண்ணியிருக்கிறாங்க, ஐம்பது அடி முன்னாடியே நிப்பாட்டி இங்கேயே வந்து பேசுங்க, அங்கே போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, போனால் பிரச்சனையாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை மீறி நாங்கள் ஸ்பாட் செட் பண்ணிட்டோம், அங்கே தான் போவோம்னு சொல்லிட்டு தான் இவர் போயிருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒன்று நடக்குது அப்படின்னா முதல்ல நடந்ததுக்கு அழணும், வருத்தப்படணும். வருத்தமே இருக்காதுன்னு நான் சொல்ல, விஜய் அங்கிருந்து போயிட்டாரு. இப்போ இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, actor vijay அங்கே ஸ்பாட்ல இல்லாமல் இமிடியட்டாக வீட்டுக்கு போகிறாரு, ஒரு ப்ரைவேட் ஸ்பேஸ் அவருக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன் ஆக்டர் விஜய்க்கு. பட் பொலிட்டிஷியன் விஜய்க்கு இப்படி அங்கிருந்தா போனோம்.
சிஎம் போறாரு, டெபுட்டி சிஎம் போறாரு, அமைச்சர்கள் போறாங்க, எதிர்கட்சியில் இருக்கவங்க வர்றாங்க, மற்ற கட்சியில் இருக்கிறவங்க வர்றாங்க, எல்லாரும் வர்றாங்க. உங்களால மட்டும் போக முடியல. கேட்டா வந்து ஏதாவது பிரச்சனையாகலாம், அதுக்கும் உருட்டுறதுக்கு ஒரு ரிப்போர்ட்டர் ஒரு ஆள் உட்காந்துருக்கு அப்படி இல்லை, இந்த ஃபெலிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே தூக்கி உள்ள உட்கார வச்சாங்க. ஆனாலும் இன்னும் திருந்தல மாமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கிற. அப்படி இந்த ஃபெலிக்ஸ் பார்த்தீங்கன்னா அவருடைய வீடியோலேயே வந்து சொல்றா அப்படி, ஷாலினி, டாக்டர் ஷாலினி இருக்காங்கல்ல சைக்காட்ரிஸ்ட், அவங்க ஒரு பதிவு போட்டிருக்காங்க அப்படின்றாரு. எந்த ஷாலினி? சைக்கியாட்ரிஸ்ட் டாக்டர் ஷாலினி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நான் ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்து அவங்க கட்டுரையை படிச்சுட்டு இருக்கேன். குமுதம்ல வரும். அப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க. உண்மையாகவே அவங்க தான் ஒரு பதிவை போட்டாங்களா? அவங்க ஒரு பதிவை போட்டாங்கன்னு சொல்லிட்டு இவர் வாசிக்கு வேற சொல்கிற அப்படி அவர் தான் ஆரம்பிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். இப்போ நிறைய பேர் ஷாலினியை திட்டிட்டு இருக்காங்க. முதல்ல அது டாக்டர் ஷாலினி பேஜானே தெரில. அது பார்க்கும்போதே டுபாகோர் பேஜ் மாதிரி இருக்கு. பிஜேபி விமர்சனம் பண்ணி போஸ்ட் இருக்கு, திமுகவை தொடர்ந்து திட்டி போஸ்ட் இருக்கு, அப்புறம் விஜயை மட்டும் ஆதரிச்சு போஸ்ட் இருக்கு, ஷாலினியோட சில இன்டர்வியூஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க, அவ்வளோதான் இருக்கு. அதில் டாக்டர் ஷாலினி அப்படின்லாம் இல்லை, ஷாலினின்னு மட்டும் தான் இருக்குது. டிஜிட்டல் கிரியேட்டர் அப்படிங்கிற கேட்டகரியில் தான் அந்த பேஜ் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா டாக்டர் ஷாலினி அப்படின்ட்டு இவர் பரப்பி விட்டாரா. எல்லாமே இந்த டிவிகே தற்குறிகள் இருக்கிறாங்கல்ல இந்த சோஷியல் மீடியாவில், அவங்க எல்லாருமே இதை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் அந்த பதிவில் பார்த்தீங்கன்னா விஜய் இந்த வஞ்சகத்தை எதிர்பார்த்திருக்க மாட்டார், மனிதர்கள் எவ்வளவு சுயநலவாதிகள் அப்படின்லாம் ஆரம்பித்து எங்கே எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா, இங்கே வந்து மக்களுக்கு தேவை ஒரு சேவியர், எல்லா சேவியர்களுக்கும் கதி ஒன்றுதான், புரட்சி, நம்பிக்கை, மக்கள் ஆதரவு, துரோகம், சூழ்ச்சி, வீழ்ச்சி, மீட்டுருவாக்கம், மேல்நிலையாக்கம், அதாவது தெய்வத்துள் வைத்தல். இன்று நீர் சிலுவையில் அறையப்பட்டு உள்ளீர், நாளை என்ன நடக்கும் எனும் காட்சி மாறுதலுக்காக வழக்கம் போல மக்கள் காத்திருக்கிறார்கள். அந்த மந்தைக்கு ஒரு நல்ல மேய்ப்பன் அமைய வேண்டும். நல்ல மேய்ப்பன் லெவலில் எடுத்துட்டு போய் வச்சுட்டாங்க. நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக தன் ஜீவனையும் கொடுப்பான் அப்படிங்கிறது தான் பைபிள் வசனம். இங்க ஆடுகள்லாம் செத்த உடனே பார்த்தீங்கன்னா ஓடி போற ஆள் கிடையாது. அங்கிருந்து ஓடுறது நல்ல மேய்ப்பன் பண்ற வேலை கிடையாது. ஆனா இங்க நல்ல மேய்ப்பனா இது இது வந்து ஷாலினியே கிடையாது அப்படின்னு ஏன் சொல்றேன்னா, தொடர்ந்து அவங்க இன்டர்வியூஸை பார்த்துருக்கோம், அவங்க கட்டுரைகளை படிச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது அந்த பேட்டர்ன்லேயே இல்லையே இது. ஷாலினி இப்படி பேசவே மாட்டாங்களே. அந்த பேஜை போய் செக் பண்ணா அதுல ஏற்கனவே ஒரு தற்குறி ஒன்று வீடியோ போட்டிருந்து, பேருக்கு பின்னாடி இருக்கிற ஜாதியை எடுத்தா ஜாதி ஒஞ்சிருன்னு சொன்னாங்க. ஜாதி ஒஞ்சிருச்சா? இல்லை. படிச்சா ஜாதி ஒஞ்சிருன்னு சொன்னாங்க. ஜாதி ஒஞ்சிருச்சா? இல்லை அப்படின்னு ஒரு தற்குறி வீடியோ போட்டிருந்துல்ல, அதை அப்பயே வச்சு விளக்கணும்னு நினைச்சேன். ஆனால் அப்போ நமக்கு டைம் இல்லை. அந்த வீடியோ எடுத்து இந்த பேஜில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. எந்த பெரியாரிஸ்டாவது இதை பண்ணுவாங்களா? முதல்ல பேசிக் புரிதல் இருக்கிற எந்த பெரியாரிஸ்ட்டுமே இதை பண்ண மாட்டாங்க. புரிதல் இருக்கிறவங்க தான் பெரியாரிஸ்டா இருக்க முடியும். பெரியாரிஸ்டா இல்லாம கூட இரு, சமூக நீதி அப்படிங்கிற அந்த புள்ளியில நிற்கிற யாருமே இதை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பதிவை வந்து இவங்க ஷேர் பண்ணியிருக்கிறாங்க இந்த பேஜில். டாக்டர் ஷாலினி எப்படி அதை பண்ணுவாங்க? இப்போ கல்வியில் சிறந்தது தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. அதில் கெஸ்டாக வந்து சிவகார்த்திகேயன், வெற்றிமாறன், மிஷ்கின், பச்சைமுத்து, தமிழரசன் பச்சைமுத்து எல்லாருமே வந்திருந்தாங்க. இப்போ இவங்களெல்லாம் ஏன் கூப்பிட்டீங்க? இவங்கன்னா இந்த நாலு வருஷத்தில் படித்து பட்டம் வாங்கினாங்களா? பாரதியார் காலத்திலே கல்வியில் சிறந்தது தமிழ்நாடுன்னு சொன்னாங்களே, அப்போ நாலு வருஷமாக நீங்கள் தான் பெருசாக மாற்றிட்டீங்களா அப்படின்லாம் யாருன்னா கேள்வி கேட்பாங்களா? குறைஞ்சபட்ச அறிவு இருக்கிற யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனால் இந்த ஷாலினி அப்படிங்கிற இந்த போஸ்டில் அவங்க கேட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போதே தெரியுது இது ஒரு டுபாகூர் ஐடி அப்படின்னு சொல்லிட்டு. இது மட்டுமே இல்லைங்க, ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு அப்பவே ஒரு பதிவை வேற போட்டிருக்கிறாங்க. அரசியல்வாதி விஜய் அவர் எடுத்திருக்கும் அவதாரத்திற்கு மிக பொருத்தமாகவே பேசுகிறார். அப்படி என்ன பேசிட்டாருன்னு தெரியல. எந்த சலனமும் இல்லாமல் தமிழக அரசியல் பிரைட்லாண்டில் ஒரு புதிய சிங்கம் அதிகாரத்தை கைப்பற்றுகிறது. ஷாலினி எப்படா இதை பேசுவாங்க? கொஞ்சமாவது யோசிச்சிங்களா? ஷாலினியுடைய பேச்சை கேட்டால் எல்லாருக்குமே தெரியும் ஷாலினி இப்படி பேச மாட்டாங்க அப்படின்னு. சிங்கம் விஜய் அப்படின்றாங்க இந்த பதிவில். எப்படி பேசுவாங்க? நிஜமாவே ஷாலினி தாங்க பேசுனாங்க, டாக்டர் ஷாலினி தான்னா இப்போ அவங்களுக்கு தான் மருத்துவம் தேவைப்படும், மனநல மருத்துவம். ஷாலினி இது கிடையாது. அப்புறம் வந்து விநாயகா த வெர்சடைல் காட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு, அதுவும் பார்த்தீங்கன்னா டிவி கேக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து டிவி கேக்கு ஆதரவாக தான் பதிவுகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது டாக்டர் ஷாலினி எப்படி இதை பண்ணுவாங்க? இது டாக்டர் ஷாலினி தான் இந்த பதிவை போட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஃபெலிக்ஸ், அந்த டுபாகோர் பத்திரிகையாளர், அவர் வந்து வீடியோலேயே பேசுறாரு, எடுத்து வாசிங்க அப்படின்னு அவர் சொல்ல அப்படியே பரவுது. எல்லாருமே டிவி கேல இருக்கவங்கெல்லாம் சோஷியல் மீடியா ஹேண்ட்லர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ரீட்வீட் பண்ணி தள்ளுறாங்க அதை. ம் எல்லாம் திமுக மேலே இருக்கிற வன்மம் பிடிச்ச கூட்டமாக கூட சேர்ந்துக்கும். வன்மம் வன்மம் மட்டுமே இருக்கிற அந்த கூட்டம். சம்பவம் நடந்த அந்த இரவே பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸை பற்றி தப்பு தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டானுங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்கட்சி தலைவர் அவர் பேசினது தான், இங்கே காலி ஆம்புலன்ஸை விட்டு டிஸ்டர்ப் பண்ணுறாங்க என்னவோ அப்படியே பேசி அறுத்து தள்ளிடுற மாதிரி. சரியா, அங்கே ஒரு மண்ணும் இல்லை பேச்சில், ஆனால் வந்து ஆம்புலன்ஸை உள்ளே விட்டு டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. இங்கே சாதாரணமாக ரோட்டில் நடக்கிற பயன்படுத்துகிற சாலையை பயன்படுத்துகிற எல்லாருக்குமே தெரியும். இங்கே வில்லேஜ் சைடாக இருக்கட்டும், சின்ன டவுனாக இருக்கட்டும், டவுனாக இருக்கட்டும், எல்லா இடங்களுமே பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் ரெகுலராக போயிட்டு வந்துட்டு தான் இருக்கும். ஆனால் இந்த இடத்துக்கே சம்மந்தம் இல்லாத ஆட்கள் திடீர்னு எங்கேயோ உள்ளே இருந்துக்கிட்டு சொகுசாக இருந்துக்கிட்டு திடீர்னு ரோட்டில் வந்து கூட்டத்தை போட்டு ஆம்புலன்ஸ் போகிறத பார்த்துட்டு ஐயோ பாருங்க எங்கள் கூட்டத்தை டிஸ்டர்ப் பண்ணுறதா ஆம்புலன்ஸை விட்றாங்க, அதுவும் காலி ஆம்புலன்ஸ் வருது, காலி ஆம்புலன்ஸ் வராதா, அவசரத்துக்கு போகாதா? கொஞ்சமும் அறிவில்லாமல் அப்படி அதை அது ஒரு காரணம் என்னவோ அந்த அஞ்சு நிமிஷத்துல தான் பெருசாக அறுத்து தள்ளிடுற மாதிரி அந்த ஆம்புலன்ஸுக்கு வழி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எஜுகேட் பண்ணி அந்த இடத்துக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு எதிராக அவர் பேச இப்போ அதை பிடிச்சிட்டானுங்க. காலி ஆம்புலன்ஸ் போது பாருங்க, ஒரு ஆம்புலன்ஸில் பாருங்க டான்ஸ் ஆடினே போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பரப்புறானுங்க. அதுவும் போய் அயன் கார்த்திகேயன் ஆல்ரெடி அந்த ஃபேக்ட் செக்கில் போட்டிருக்கிறாங்க. அது எப்பயோ நடந்தது. அதை எடுத்துகிட்டு வந்து இந்த டைமில் பாருங்க ஆம்புலன்ஸுக்குள்ளே திமுக காரங்கெல்லாம் பார்த்தா டான்ஸ் ஆடிக்கிட்டே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு வதந்தியை பரப்புறானுங்க. எவ்வளவு வதந்தி! ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்புலன்ஸ் வந்து யூட்டர்ன் போட்டு போகுது பாருங்க, காலி ஆம்புலன்ஸ் வந்துச்சு யூட்டன் போட்டு திரும்ப போகுது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வீடியோ எடுத்துட்டு அதை வந்து பேசுறது. ஒரு ஆம்புலன்ஸ் வருது, வழி மாறி வந்திருக்கலாம், இல்லைன்னா கால் வந்து அவசர கால் வந்து இந்த பக்கம் வாங்கன்னு கூப்பிட்டுருக்கலாம். என்ன நடந்துனே தெரியாது. ஒரு ஆம்புலன்ஸ் யூட்டன் போட்டு போனதும் பார்த்தீங்கன்னா பாருங்க காலி ஆம்புலன்ஸ் சும்மாவே டிஸ்டர்ப் பண்றதுக்கு அனுப்புறாங்க. இங்க ரெண்டு ஆம்புலன்ஸ் இவங்களே இவங்க சார்பாகவே கூட்டம் நடத்துறவங்களே அங்கே இருக்க வச்சாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பொதுவாக கண்டிஷன்ஸில் இருக்கிறது தான். அவசர தேவைக்கு ஆம்புலன்ஸ் ரெடியாக இருக்கணும் அங்கே இந்த மாதிரி கூட்டங்கள் நடத்தும் போது. ஸோ அதுக்காக வச்சிருக்கிறாங்க. மயக்கம் போட்டிருக்காங்கன்ற தகவல் வந்ததும் பார்த்தீங்கன்னா உள்ளே போகுது. இப்போ ஆம்புலன்ஸ் வந்ததுனால தான் உள்ளேருந்து கூப்பிட்டதும் இவங்க போகிறாங்க. இப்போ அதை ஒரு காரணமாக பாருங்க டிஸ்டர்ப் பண்ண வந்துட்டாங்க, இவங்க வந்ததுனால தான் இந்த மாதிரி ஆச்சு. என்னென்ன பேசுதுக்கு பாருங்க இந்த வாய்கள். பத்து ரூபா பாலாஜி அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு பண்ணாரு, அப்பதான் இது நடந்துச்சு. இவ்வளோ பேர் இங்கே கூடலாமா? முதல்ல இவ்வளோ பேர் கூடுறதுக்கு காரணம் என்ன? ஏன் லேட்டாக வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பதில் இல்லை, வந்து பேசினா தானே தெரியும் ஏன் லேட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கூட்டத்தை கூட்டணும், அதிகப்படியாக காட்டணும். இதில் போலீஸ் வந்து சரியாக நடந்துக்கல. போலீஸ் ஐம்பது பேருக்கு ஒரு போலீஸ் போட்டாங்க. அதுக்கப்புறமா போலீஸ் ப்ரொடெக்ஷன் சரியில்லைன்னா போலீஸ் என்ன பண்ணுவாங்க? எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் ஏதாவது வந்து பண்ணியிருந்தா அப்போ போலீஸ் பாருங்க வேடிக்கை பார்த்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா அது வேற. இங்கே எங்கே எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் நடந்தது? இங்கே வந்து சும்மாவா இருக்கிறானுங்க இவங்க? இப்போ வாங்க, எங்க ஏற்கனவே பார்த்தோம் அந்த மதுரை மாநாட்டுன்னு நினைக்கிறேன். அப்பயே பார்த்தோம்ல, அந்த ரேம்ப்ல நடந்து வர்றாரு விஜய், சுத்தி அவங்க பாடி கார்ட்ஸ் இருக்கிறாங்க. இவங்க வந்து அந்த கம்பியில ஏறி மேலே போவானுங்கன்னு தெரிஞ்சு அதுக்கு கிரீஸ் வேற தடவுறாங்க. அதை தாண்டியும் ஒரு கூட்டம் மேலே ஏறி ஓடல, வெறி பிடிச்ச கூட்டம் மாதிரி ஓடல. அப்போ ஒரு பாடி பவுன்சர் வந்து தூக்கி போடுறாரு, தூக்கி வீசுறாரு ஒரு பையனை. இப்போ அதுலேயும் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பெருமை, அந்த பையனை வீசல என்னதான் வீசினாங்கன்னு சொல்லிட்டு அதில் ஒரு குழப்பம் இவங்களுக்கு. அதில் என்ன பெருமை? அந்த பையன் தூக்கி வீசப்பட்ட பையன் அப்போவே இறந்துருந்தா ஒரு கம்பியில குத்தி. முதல்ல ஏறலாமா இப்படி? என்ன வெறி இதுன்னே புரியல. இவ்வளோ வெறியாடா, ஏறாத, மரத்து மேலே ஏறாத, கரண்ட் கம்பத்துல ஏறாதன்ட்டு எத்தனை முறை கத்துவாங்க அவங்களும். ஒரு ஒரு மீட்டிங்லையும் கத்திட்டு தானே இருக்கிறாங்க. இப்பவும் பார்த்தீங்கன்னா ஜென்ரேட்டர் ரூம்குள்ள ஓடுறானுங்க கூட்டம். ஓடும்போது ஆஃப் பண்ண தானே செய்வாங்க. இந்த கூட்டம் பார்த்தீங்கன்னா அந்த தடுப்புகளை மீறி உடச்சிக்கிட்டு உள்ளே போகும்போது அங்கே ஆஃப் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் எயிட்டீன் செய்தி அப்படின்னு நினைக்கிறேன், அது ஒன்று வந்திருக்கு வீடியோ.
இந்த மாதிரி பதற வேண்டியதா இருக்கு இந்த கூட்டத்தை பார்த்து. எனக்கு பர்சனலாகவே ஒரு கருத்து இருந்தது, என்ன அஜித் வந்து இப்படி ரசிகர் மன்றத்தை வந்து கலைச்சிட்டு போயிட்டாரு, இந்த மாதிரியெல்லாம் சக்தி, மாபெரும் சக்தி வந்து எல்லாருக்கெல்லாம் கூடாது, ஒருத்தருக்கு இந்த மாதிரி அமையுது, அவர் பாட்டுன்னு ரொம்ப அசால்ட்டாக கலைச்சிட்டு போறாரு. ஆனால் விஜய் பரவாயில்ல, இந்த இடத்துல அவர் வந்து அதை சரியா யூஸ் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அந்த விஷயத்துல பரவாயில்ல நினைச்சிட்டு இருந்தேன். இதுக்கு இப்படி இவர் இந்த மாதிரி ஆட்களை இப்படி நடத்திட்டு போறதுக்கு கலைச்சிட்டே போயிருக்கலாம்ல. என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? யார் வர்றது? முதல்ல பத்து லட்சம் பேருங்க மெரினால கொன்னுது. அதுல அந்த கூட்டத்துல இருந்திருக்கிறேன், கடைசி நாளுக்கு முந்தின நாள் இங்கதான் இருந்தேன். அப்ப பாத்தீங்கன்னா அவ்வளவு ஆர்கனைஸ்டு, அன்ஆர்கனைஸ்டு கூட்டம் தான் அது. இவ்வளவு பேர் வர்றாங்கன்னு தெரியாது, ஆட்கள் வந்துகிட்டே இருந்தாங்க, குழந்தைகள் வந்தாங்க, பெண்கள் வந்தாங்க, கர்ப்பிணிகளும் வந்தாங்க. அங்க அவ்வளோ பேர், எவ்வளோ நீட்டாக நடந்து தெரியுமா? இங்க வந்து தண்ணியும் சாப்பாடும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து பாஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. வாலண்டியர்ஸ் எடுத்துட்டு வருவாங்க, அங்கே கொடுப்பாங்க, அங்கேருந்து பாஸ் பண்ணுங்க, உங்களுக்கு தேவையில்லைன்னா பின்னாடி பாஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பாஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதே போல் இவங்க வந்து கொடுத்தாங்கன்னா கொஞ்ச நேரத்தில் இன்னொரு வாலண்டியர் வருவார் பின்னாடி. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாலண்டியர்ஸ் வந்து கையில் அந்த பிளாஸ்டிக் பேக் வச்சுருப்பாங்க. அதில் வந்து இந்த இந்த water bottle, empty water bottle, அந்த சாப்பிட்ட அந்த கவரு, இப்போ இதெல்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்கு அவங்க வந்தாங்க. ஸோ இந்த மாதிரி அவ்வளவு நீட்டாக பண்ணாங்க வாலண்டியர்ஸ். இங்கே எங்கே அந்த வாலண்டியர்ஸ் எங்கே? இது ஒன்றும் முதல் கூட்டம் கிடையாது, ஏற்கனவே மாநாடெல்லாம் நடத்திட்டீங்க. முதல் மாநாட்டிலே பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தி நாலு பேர் மயக்கம் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் நிர்வாகி சொல்றாரு. அப்போ அவர் அந்த கட்சியில தான் இருந்தார். இப்போ ரெண்டாவது மீட்டிங்ல பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது பேர் என்ன சொல்றாங்க, இரநூறு பேர் அப்படின்னு. இப்போ அவங்க மயக்கம் போட்டிருக்கிறாங்க. இப்படி தொடர்ந்து நடக்குது அப்படின்னும் போது உஷாரா இருந்திருக்கணும்ல. ப்ராப்பர்ட்டி டேமேஜ் பண்றாங்க பண்றாங்க கட்டுப்படுத்த முடியல இவங்கள. இவனுங்க ப்ராப்பர்ட்டியை மட்டும் இல்லைங்க, விஜயவே டேமேஜ் பண்றதுக்காக தானே இவனுங்க பாஞ்சு ஓடுறானுங்க ரேம்ப் மேல. கூட்டம் அதிகமாக இருக்கு, கூட்டத்தை காட்டுறீங்க, கட்டமைப்பு இருக்கா? பேசிக் கட்டமைப்பே இல்லையே இங்க. ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் ஆட்களை கூட்டு வர்றது ஒரு நிர்வாகியா இருக்கணும். அந்த நிர்வாகி அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுவாரு, வாலண்டியர்ஸ் இருக்கணும். இப்போ இவங்கெல்லாம் முன்னாடியே திட்டமிட்டு இப்போ இவ்வளோ கூட்டம் கூடும், இவங்களெல்லாம் சேஃபாக அனுப்பணும், அவங்களுக்கு தேவையானதை அங்கே ப்ரொவைட் பண்ணணும். ஏன்னா மறுநாள் சாயந்திரம் இல்லை நைட்டு நடக்க வேண்டிய மீட்டிங்க்கு முதல் நாள் நைட்டே வந்துடுறானுங்க. ஸோ இவ்வளோ கூட்டம் வருதுன்னெலாம் பார்த்துட்டீங்க, என்ன மாதிரி பிஹேவ் பண்ணுது இந்த கூட்டம்னு தெரியும். அப்போ கண்ட்ரோல் பண்ணணும் இந்த கூட்டத்தை அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான திட்டமிடல் இருந்திருக்கணும்ல, வாலண்டியர்ஸ் இருந்திருக்கணும்ல, செக்யூரிட்டி அமைப்பை கூட வச்சுட்டு இருக்கணும்ல. அதை தாண்டி போலீஸும் இருக்கும்போது தாங்க இப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும் அதை. அப்படி இல்லாம அங்கேயே இருக்கிறாங்க எட்டு மணி நேரமா அப்படின்னா கூட்டம் ஏறிட்டே இருந்ததுன்னா அவங்க உள்ள இருக்கிறவங்க வெளியவும் வர முடியாது, ஃபுல்லா டயர்டா இருப்பாங்க, தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள் வரை.
இவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இப்போ பாதிப்பு வரதானே செய்யும் கூட்டம் அதிகமாக. இதில் ஹீரோ வரும்போதே பார்த்தீங்கன்னா அவரு ஒரு கூட்டத்தை வேற கூப்பிட்டு வர்றாரு. இதில் ஒரு வீடியோ பார்த்தேன், அது இன்னும் ரொம்ப மோசமாக இருந்தது. பஸ்ஸு போயிட்டு இருக்கு, அப்படியே இவங்க ஃபாலோ பண்ணிட்டே வர்றாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் பைக்கில் வந்தவங்க, ரெண்டு பைக் வந்து இங்கே கிளாஷ் ஆகுது. எவ்வளவு சொல்றது, இதெல்லாம் இவங்க கண்ட்ரோல் பண்ணோம்ல. ஒய் பிரிவு பாதுகாப்பு அவரை பார்த்துக்கும், செக்யூரிட்டி ஃபோர்ஸ் எக்ஸ்ட்ரா அவங்க ஹையர் பண்ணிக்கணும், ப்ளஸ் வாலண்டியர்ஸ் இருக்கணும், அதோட சேர்ந்து போலீஸ் எல்லாமே சேர்ந்தா தானே இவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியும் இவ்வளோ பெரிய கூட்டத்தை. இல்லை போலீஸ் வந்து தடுத்தா பயந்துட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கீழ் மட்டத்தில் இருக்கிற தற்கொலை பேசுறது இல்லை, மேல் லெவலில் இருக்கிற தற்கொலையிலும் சரி, ஏன் தலைவர் விஜய் சார் கூட அதை சொல்றாருல, பயந்துட்டீங்க, இங்கே வந்து கண்டிஷன் போடுறாங்க, போடாமல் என்ன பண்ணுவாங்க? எத்தனை பார்த்துருப்பாங்க வரலாற்றில் இந்த மாதிரி. அப்போ அதுலேருந்து பாடம் கற்றுக்கிட்டு கண்டிஷன்ஸை அதிகமாக போட தானே செய்வாங்க. பார்த்தீங்களா பயந்துட்டாங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு கதறிட்டு இருக்கிறது சம்மந்தம் இல்லாமல். உண்மையாகவே பயமாக தான் இருக்குது. கவர்மெண்ட்டுக்கு பயம் இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் வேற, பார்க்குற பொதுமக்களுக்கு பயமா இருக்கு இந்த கூட்டத்தை பார்க்கும்போது. போலீஸை விமர்சனம் பண்றதுக்கு வேற சில விஷயங்கள்லாம் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு, அதில் பண்ணலாம். பட் இந்த மாதிரி விஷயத்துல போலீஸ் என்ன பண்ணணும், என்ன பண்ணியிருக்க முடியும்? வக்கீல் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வக்கீலா எப்படின்னு கூட ஒண்ணுமே புரியல. ஒரு வீடியோ பார்க்குறேன், அதில் ஆதரவு வக்கீல் அவர் பேசுகிற அப்படி, தலைவன் வரும்போது பத்தாயிரம் பேரை தான் கூப்பிட்டு வரணுமா? பத்தாயிரம் பேருன்னு சொல்லுவோம், பத்து லட்சம் பேரை கூட கூப்பிட்டு வருவோம். அதுக்கு வந்து உளவுத்துறையும் போலீஸும் அவங்க தான் முன்கூட்டியே தீர்மானித்து அவங்க தான் இதை வந்து பாதுகாப்பாக நடத்தி கொடுக்கணும். எது நீங்கள் தப்பு பண்ணுவீங்க, அதை அவங்க வந்து கரெக்ட் பண்ணுவாங்களா? எப்படி கரெக்ட் பண்ணுவாங்க? உள்ள பார்க்க வர்ற தொண்டர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு தேவையான உணவு குடிநீர் இதுவே உன்னால் அரேஞ்ச் பண்ண முடியாதா? இதையும் போலீஸ் பண்ணுவாங்களா? பந்தோபஸ்துக்கெல்லாம் போலீஸ் வந்தால் அவங்களுக்கும் சேர்த்து நீங்கள் தான் இதெல்லாம் சர்வ் பண்ணணும். அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க இந்த மாதிரியான விஷயத்துல? அது ஒரு பத்தாயிரம் சொல்லிட்டு பத்து லட்சம் பேரோட வருவாராம். இதை பார்க்கும்போது இது எப்படி போய் கோர்ட்டில் போவீங்க? அங்கே ஜட்ஜு கிட்ட போய் சொல்லுங்களா இதை. நிறைய வீடியோக்களை நம்ம பார்த்துருக்குறோம், ஜட்ஜஸ் வந்து டென்ஷன் ஆகி லெஃப்ட் ரைட் வாங்குறதெல்லாம். இந்த மாதிரி ஒரு கருத்தை மீடியா முன்னாடி பேசுகிறாரு அவரு, போய் கோர்ட்டில் பேச முடியுமா ஜட்ஜு கிட்ட? இந்த மனிதன் படத்தில் வரும்ல ராதாரவி சார் டக்குன்னு இந்த சுத்தியில ஏதோ பொருளை எடுத்து அடிக்க போயிடுவார்ல, அவர்னா அடிக்க போய் கண்ட்ரோல் பண்ணிப்பார். நிஜமா இந்த மாதிரியே அங்கே போய் கோர்ட்டில் பேசினா எடுத்து ஜட்ஜு கோவமாயிட்டு அடிக்கவும் செய்யலாம். ஏன்னா அந்த மாதிரி கேனத்தனமாக இருக்குல்ல அந்த வாதம்லாம். பத்தாயிரம் பேருன்னு சொல்லுவாங்களாம், பத்து லட்சம் பேரோட வந்தாலும் பார்த்தீங்கன்னா இங்கே போலீஸ் தான் பார்க்கணுமா? எப்படி பார்ப்பாங்க? நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, அதுக்கும் மேலே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எஸ்டிமேட் பண்ணி தான் ஆட்களை பந்தோபஸ்துக்கு நிப்பாட்டுறாங்க. அதுக்கு அப்புறமும் அதையும் தாண்டி கூட்டத்தை நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட்டு வருவீங்க, அது இன்னும் அதிகமாகும் அப்படின்னா அவங்க என்ன பண்ண முடியும்? அதை தாண்டி அடிச்சா நீங்கள் விட்டுருவீங்களா உடனேவ?
கூட்டத்தை கலைக்க போனா வான் பண்ணாலும் கேட்க மாட்டீங்க. கூட்டத்தை கலைக்க போனா சும்மாவே பயந்துட்டாங்க மிரண்டாங்க அப்படின்னுவீங்க. இப்போவே அப்படி தானே பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்களா ஆப்ஷன்ஸ் கொடுக்குறீங்க, உங்க ஆப்ஷன்ஸ்ல இருந்து அவங்க ஒரு இடத்த கொடுக்குறாங்க. இப்போ வந்து பாருங்க சதி பண்ணிட்டாங்க, சின்ன இடத்த கொடுத்து சதி பண்ணிட்டாங்க. வீடியோக்களில் பார்த்தா மற்ற இடம்லாம் இதை விட மோசமா இருக்கு, இருக்கிறதுலே இதுதான் பெஸ்ட் அப்படின்னு தான் கொடுத்துருக்குறாங்க. அதுலேயும் இந்த மாதிரியான ஒஸ்டான ஒரு விஷயத்த கொஞ்சம் கூட அக்கறையே இல்லையா? வரதெல்லாம் ரசிகர்கள் ரசிகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கை கழுவிட்டு போயிடுவீங்களா? அந்த ரசிகனும் உங்க தொண்டன் தானேங்க. அவனை கட்டுப்படுத்த வேண்டியது யாருடைய பொறுப்பு? நீங்க உண்மையா இருக்கிறவங்க ஏங்க போக முடியல ஹாஸ்பிட்டலுக்கு? ஹாஸ்பிட்டலுக்கு போனா அங்க வேற ஒரு க்ரௌடை செட் பண்ணி இவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மேல ஏவி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டுபாகோர் பத்திரிகையாளர் அவர் திரும்ப அவர் அப்படி எடுத்துட்டு போறார் அப்படி நரேட்டிவ. விஜய் ஃபீலே பண்ணிருக்க மாட்டாரு அப்படின்லாம் நம்ம சொல்ல, நிச்சயமா ஃபீல் பண்ணிருப்பாரு, அதெல்லாம் நமக்கு புரியுது. யாருக்கு தான் ஃபீலிங்ஸ் இருக்காது? சிஎம் கூட சொல்லியிருந்தார்ல, எல்லா தலைவருக்குமே வருத்தம் இருக்கும், இந்த மாதிரி நடந்துருச்சுன்னா, அவங்க தொண்டர்களுக்கு நடந்துச்சுன்னா நிச்சயமா வருத்தப்பட்டு தானே ஆகணும். குறைஞ்சபட்சம் அந்த வருத்தப்பட்டிருப்பாரு, கலக்கப்பட்டிருப்பாரு, துக்கப்பட்டிருப்பாரு, துயரப்பட்டிருப்பாரு, எல்லாம் நமக்கு புரியுது. இது நடக்கிறதுக்கு காரணம் என்ன? சரி, காரணம் கூட வேணாம், நடந்துருச்சு, இதுக்கப்புறம் பண்றதா ஒழுங்கா பண்றீங்களா? அப்படி இல்லாம aadhav arjuna அவர் வந்து போஸ்டை போட்டு இந்த மாதிரி நேபாளத்திலையும் இலங்கையில் நடந்த மாதிரி இங்க ஜென்சி க்ரௌடு இளைஞர்களை வச்சு புரட்சி பண்ண போறோம், புரட்சி நடக்கணுமா? இப்பவும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஒரு பக்கம் senthil balaji தான் காரணம் அப்படிங்கிறது, ஒரு பக்கம் திமுக கவர்மெண்ட் தான் காரணம் அப்படிங்கிறது, இன்னொரு பக்கம் போலீஸ் வந்து முன்னாடியே ப்ரொடெக்ஷன் ஒழுங்கா கொடுக்கல, இன்டெலிஜென்ட் ஃபெயிலியர் அப்படிங்கிறது, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இறந்தவர்கள் இவங்க ஆட்களானே தெரியல அப்படிங்கிறது, டாக்டர்ஸ் ஒழுங்கா ட்ரீட் பண்ணல அப்படிங்கிறது, என்னென்ன மாதிரி உருட்டுறானுங்க பாருங்க. வந்து கூச்சமே இல்லைங்க கொஞ்சம் கூட, என்னென்ன மாதிரி உருட்டுறானுங்க பாருங்க. எல்லாத்துக்கும் மேல இப்படி வன்முறையை தூண்டுற மாதிரி இவங்க பதிவுகள் வேற போடுறது. ம் இதெல்லாம் பார்த்துட்டு அமைதியா இருக்குமா அரசு? ரொம்ப ஓவரா வன்முறை தூண்டுற மாதிரி அப்பட்டமா புழுகிட்டு இருந்த அந்த இருபத்தஞ்சு பேர் மேல இப்ப நடவடிக்கை எடுத்ததா சொல்றாங்க. பண்ணுவாங்கல்ல, பண்ணணும்ல. இன்னும் இதுல இருக்கிறதுலே பெரிய தற்கூரிகள்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்க எல்லாம் தூக்கி உள்ள வைக்கணும்ல. பொறுப்பா புத்திசாலித்தனமா என்ன நடக்கும், இப்படி நடந்தா என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு முன்னாடியே திட்டமிட்டு எதுவும் பண்ண மாட்டேன். அசம்பாவிதம் நடந்துரும். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா எல்லாரும் அரசு விரைந்து நடவடிக்கை எடுத்தா அதையும் குறை சொல்லுவ. இப்ப இருந்ததெல்லாம் இவங்க தானா, கூட்டத்துக்கு வந்தவங்க தானா அப்படிங்கிறதே டவுட்டா இருக்குன்னு வேற அந்த பக்கம் வேற திருப்ப பாக்குறானுங்க. இன்னும் என்னெல்லாம் நான் சொல்வீங்க?
ஆனா இதுவரை வந்து சந்திக்க மட்டும் முடியாது. அதுக்கும் கதை. கூட்டத்தை காட்டுறது மட்டும் கெத்து இல்ல, அந்த கூட்டம் கட்டுப்பாடோட இருக்கணும், அதுதான் கெத்து. அப்படி இருந்தாதான் தலைவனுக்கு கெத்து. அப்படி இல்லைன்னா அந்த தலைவன் வெத்து தான். இப்படி ஒண்ணு நடக்கும்னு சொல்லிட்டு முன்கூட்டியே சிலர் பதிவெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க, அப்ப திட்டமிட்டு பண்ணிருக்கிறாங்க அப்படின்லாம் வந்து இன்னும் அவனுங்களும் வந்துட்டானுங்க பேச, இன்ஃப்ளூயன்சஸ் அப்படிங்கிற பேர்ல. டேய், இத்தனையா வரிசையா பார்த்துருக்கோம்ல நீங்க பண்ண டேமேஜ் எல்லாம் ஒரு ஒரு கூட்டத்திலையும், அதெல்லாம் பண்ணா இப்படியெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு ஈஸியா கணிக்கலாம்ல. இது ஒரு பெரிய விஷயமா? இது இது ஒன்றும் பெரிய கண்டுபிடிக்க முடியாத சூத்திரமா இது? இதெல்லாம் பண்ணிருக்கிற, எல்லா பொருளையும் டேமேஜ் பண்ணிருக்கிற, மயக்கம் போட்டு ஏகப்பட்ட பேர் விழுந்திருக்கிறாங்க ஒரு ஒரு கூட்டத்திலையும். இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடந்தா அடுத்து அது எங்க போய் முடியும்? உயிர் சேதத்தில் தான் போய் முடியும். பொருட் சேதத்தில் ஆரம்பிச்சு அங்கதான் போய் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டியே பலர் எச்சரிக்கை பண்ணிட்டே இருந்தாங்க. இது என்னவோ பாத்தீங்கன்னா பாருங்க, முன்கூட்டியே சொல்றாங்கன்னா அப்ப திட்டமிட்டு பண்ணிருக்கிறாங்கன்னு இந்த அளவுக்கு பேசிக் காமன் சென்ஸ் கூட இல்லாத தற்குறிகளாடா இவனுங்க. அது கூட இல்லாம பாத்தீங்கன்னா இங்க பாருங்க அரசியல் இப்படி பண்றாங்க, அராஜகம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வதந்திகள். இன்னும் இந்த இடத்த கொடுத்துட்டாங்க அதான் பிரச்சனை, இந்த இடத்த கொடுத்துட்டாங்க அதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு உருட்டு வேற. எந்த இடத்த கொடுத்தா நீங்க ஒழுங்கா இருப்பீங்க, ஒழுங்கா கூட்டத்தை நடத்தி முடிச்சிருவீங்க சேஃபா? இதுக்கு முன்னாடி எந்த இடத்துல எல்லாம் நீங்க அப்படி இருந்திருக்கிறீங்க சொல்லுங்க, ஒரு இடத்த சொல்லுங்க. எந்த அசம்பாவிதமும் இல்லை, யாரும் மயக்கம் போடல, எந்த பொருளும் டேமேஜ் ஆகல, எல்லாம் நீட்டா நடத்தி முடிச்சிருக்கோம் பாருங்க எல்லாமே. கரூர்ல மட்டும் தாங்க இப்படி ஆச்சுன்னா அப்ப எல்லாரும் மக்களும் கேட்பாங்க, ஆமா இல்ல இதுவரை எல்லாம் பக்காவா நீட்டா நடத்திருக்கிறாங்க, இங்க மட்டும் இந்த மாதிரி ஆகுதுன்னா யார் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கலாம், அதை பத்தி பேசலாம். ஆனா நீங்க நடத்தின எல்லா கூட்டத்திலயுமே இந்த டேமேஜ் இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இப்ப மட்டும் புதுசா வந்த மாதிரி எது நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி பேசிட்டு இருந்தாங்களோ, இப்ப அது நடந்துருச்சு இல்ல. இனியாவது திருந்தணும்ல. திருந்துறதெல்லாம் விடுங்க, அடுத்த லெவல், அது ரொம்ப பெரிய லெவல். முதல்ல இதுக்கு வருத்த பண்ணோம்ல, அந்த இடத்துக்கே வரலையே. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா அவதூற பரப்புறதெல்லாம் இருக்காங்க, வதந்திய பரப்புறதெல்லாம் இருக்காங்க. குறிக்கோளா கரை படாத கரமா இருக்கணும், கரை படைஞ்சிருச்சு இங்க, கரை படாத கரமா இருக்கணும்னு சொல்லிட்டு டைவர்ட் பண்ணி விட்டா மட்டும் இந்த வண்டி ஓடணும்னா அந்த ஆட்டோ, பக்கத்து ஆட்டோ, அதோடைய கண்ணாடி தான் காரணம், அதை போய் திருப்பணும் அப்படின்னு சொல்லிட்டா இந்த வண்டி ஓடிடாது. சொல்லிக்கலாம் நீங்க, அதை திருப்பினா இது ஓடிடும் ஓடிடும் அப்படின்னு சொல்லிட்டு உருட்டலாம். ஆனா இந்த வண்டி ஓடாது. இந்த வண்டி ஓடணும்னா இங்கே தான் பிரச்சனை இருக்கு, என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு இங்கே தான் பார்க்கணும். அதை பாருங்க, முதல்ல வெளியே வாங்க, உங்க ஸ்டாண்ட் என்னன்னு சொல்லுங்க.
அந்த ஸ்டாண்ட் என்னன்னு சொல்லிட்டோம் முதல்ல. சார் விஜய் சார் வந்து சொல்லிட்டோம். அதுக்கு அப்புறமா I stand with Vijaya இல்லை I won't stand with Vijaya அப்படின்னு சொல்லிட்டு பேசலாம். இல்லை அதுக்கப்புறமா நீங்கள் பதிவுகளை போடுங்க I stand with Vijay அப்படின்னு. முதல்ல விக்டிம்காக ஸ்டாண்ட் பண்ணுங்கடா, அப்போ மக்கள்லாம் அவங்க கூட ஸ்டாண்ட் பண்ணுவாங்க. அதுக்கு அப்புறமா சொல்லுங்க I stand with விஜய்னு. அதை விட்டு அவதூற பரப்புறது, வதந்தியை பரப்புறது, வன்முறையை தூண்டுற மாதிரியான பதிவுகளை போடுறது, இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா புடிங்க சார், பிடிச்சி ஜெயிலில் போடுங்க சார் அவங்கள அப்படின்னு தான் மக்கள் சொல்லுவாங்க.